நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறாரா இயக்குனர் வெற்றிமாறன்? எது உண்மை? மதுரையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இயக்குனர் வெற்றிமாறன் கலந்து கொண்டார். இதை கண்ட பலரும் அவர் விஜய் கட்சியில் இணைந்து விட்டார் என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இயக்குனர் வெற்றிமாறன் கலந்திருக்கிறார். இதை கண்ட விஜயின் ரசிகர்களும் தாவே கழக தொண்டர்களும் வெற்றிமாறன் நம் கட்சியில் இணைந்து விட்டாரா என மகிழ்ச்சியில் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இதில் எது உண்மை என பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் முக்கிய நட்சத்திரமாக இருக்கும் விஜய் அரசியலுக்கு வருவார் என கடந்த சில ஆண்டுகளாகவே தகவல் பரவி வந்தது. இதற்கிடையே கடந்த ஆண்டு விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கினார். இப்பொழுது ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் படு பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் இந்த படத்துடன் சினிமாவிற்கு முழுமையாக முழுக்கு போட்டுவிட்டு தீவிர அரசியலில் ஈடுபட இருக்கிறார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பு அவர் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கிடையே தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க நாளையொட்டி சென்னை பனையூரில் உள்ள தவெக கட்சி அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தவெக கட்சியின் கொள்கை தலைவர்களாக பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார் ஆகியோர் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களின் சிலைகளை விஜய் திறந்து வைத்தார். மேலும் அந்த சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தினார். சென்னை மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தவெகவின் இரண்டாம் ஆண்டு வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தவெக கட்சியின் செயலாளர், மதுரை வடக்கு செயலாளராக சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கும் விஜய் அன்பன் என்பவர் அழகர் கோவிலில் மாட்டு வண்டி பந்தயத்தை நடத்தியிருக்கிறார். சிறிய மற்றும் பெரிய மாடுகள் என இரு பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்ட சூழ்நிலையில் வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில்தான் இயக்குநர் வெற்றிமாறன் பங்கேற்று போட்டியில் கலந்து கொண்டவர்களை வாழ்த்தினார். மேலும் வெற்றியாளர்களுக்கு பரிசுகளையும் அளித்தார். அப்பொழுது தவெக நிர்வாகிகள் இயக்குநர் வெற்றிமாறனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வந்தார்கள். தவெக நிகழ்ச்சியில் வெற்றிமாறன் பங்கேற்றது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அதே நேரம் இந்த போட்டோவை வைத்தே பலரும் வெற்றிமாறன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டதாக தகவல்கள் பரப்பியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தகவலில் துளியும் உண்மை இல்லை என்பது இப்போது தெரியவந்திருக்கிறது. மாட்டு வண்டி பந்தயத்தில் சிறப்பு விருந்தினராக மட்டுமே இயக்குநர் வெற்றிமாறன் பங்கேற்றிருக்கிறார். தனது அடுத்த பட வேலைகளுக்காக வெற்றிமாறன் மதுரை சென்றிருக்கும் நிலையில் அப்போது இந்த பந்தயம் நடந்ததால் இதில் பங்கேற்றிருக்கிறார். அதே நேரம் அவர் கட்சியில் இணைந்ததாக சொல்வதில் உண்மை இல்லை என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக நடிகர் விஜய் இரண்டாம் ஆண்டு தொடக்க நாளான நேற்று விஜய் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில், நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி சென்னை பனையூரில் உள்ள தலைமை நிலைய செயலகத்தில் இன்று கழக கொடி ஏற்றி வைத்தேன். மேலும் கழகத்தின் கொள்கை முழக்கங்கள் மற்றும் வாகை மலர் ஆகியவற்றுடன் நம் தலைமை நிலைய செயலகத்தில் நிறுவப்பட்டிருக்கும் ஐம்பெரும் தலைவர்களான தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் சிலைகளை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினேன். வெற்றி நிச்சயம் என விஜய் பதிவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே வெற்றிமாறன் தவெக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவில்லை, நிகழ்ச்சியில் மட்டுமே பங்கேற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வீண் வதந்திகளை ரசிகர்கள் நம்ப வேண்டாம்.